Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தால் தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 42 கட்சிகளினுடைய பதிவை வந்து ரத்து செய்திருந்தது. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா பல்வேறு ஊடகங்களில் வந்துச்சு. ஆனால் இது மக்கள் மத்தியில் பெரிய பேசுபொருளாக மாற்றப்படலை. இது உண்மையிலே பேசுபொருளாக மாற வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா மக்களே, ஒரு கட்சி வந்து அங்கீகாரம் பெறுவதற்கு பல்வேறு நிபந்தனைகள் இருக்கு, விதிமுறைகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதுக்கும் 42 கட்சிகளை வந்து தேர்தல் ஆணையம் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு 3 கட்சிகள், உள்ளபடியே மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கு மிகுந்த கட்சிகள் இன்னைக்கு தங்களுடைய கட்சி பதிவை வந்து இழந்திருக்காங்க. அது எந்தெந்த கட்சிகள் பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நான் காண்போம். அதாவது மக்களே, உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு கட்சிகள் இருக்கு, இந்தியா முழுமைக்கு பல்வேறு கட்சிகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள்னு பாத்தீங்கன்னா கணிசமாக தான் இருப்பாங்க. அதாவது சங்கமா இருப்பாங்க, ஒரு சில குழு அமைப்புகளா இருப்பாங்க. அவங்களாம் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துல வந்து பதிவு செஞ்சிருக்க மாட்டாங்க. அரசியல் கட்சிகளா வந்து பல்வேறு இயக்கங்கள் வந்து இது தேர்தல் ஆணையத்துல வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க. அந்த தேர்தல் ஆணையம் வந்து இந்த கட்சியை வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியா வச்சிருப்பாங்க. இந்த பதிவை வந்து இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாடு உட்பட 42 கட்சிகளை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த ரத்துன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக மாற்று கட்சியினுடைய சின்னத்தில் நின்று போட்டியிட்டதாலும், தங்களுக்கென்று வந்து ஒரு வாக்கு வங்கியை நிரூபிக்காததாலும், அது மட்டுமல்லாமல் தேர்தலில் போட்டியிடாமல் இருந்த கட்சிகளினுடைய பதிவை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு 3 கட்சியினுடைய பதிவை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. உள்ளபடியே வந்து ரொம்ப முக்கியமா பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். சரி, இப்ப இந்த கட்சி பதிவு போனனால என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதாவது மக்களே, தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சிகளுக்கு சில வசதிகள் இருக்கு. இன்னைக்கு அந்த வசதிகளை வந்து அந்த கட்சிகள் இழந்துருது. இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு ஒரு சில கட்சிகள் இருக்காங்க. அவங்க என்ன கேட்டகரியில வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தனி சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று தங்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கியை வந்து நிரூபிச்சிருப்பாங்க. அதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறியிருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகள் வெற்றி பெற்று தனி சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்த்தீங்கன்னா பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீமானுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா 8% வாக்குகள், ஓகேங்களா, 8% வாக்குகளை பெற்று அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கு. இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் புரியும்னு நினைக்கிறேன். இப்ப இது போன்று வாக்கு வங்கிகளை நிரூபிக்காத, தங்கள் கட்சிகளுக்கென்று ஒரு சின்னத்தில் நின்று போட்டியிடாமல் இருந்த அனைத்து கட்சியினுடைய பதிவை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. முதலில் வந்து ஒரு கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா, அந்த கட்சி வந்து ஒரு 8% வாக்குகள், இப்ப நாம் தமிழர் கட்சி பெற்ற மாதிரி ஒரு 8% வாக்குகளை வந்து பெற்று இருக்கணும். இல்லைன்னா சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட்டு தனி சின்னத்தில், நல்லா புரிஞ்சுக்கங்க, தனி சின்னத்தில் வந்து போட்டி போட்டு அவங்க வந்து ஒரு 8 எம்எல்ஏவை கையில் வச்சிருக்கணும். அதுவும் தாண்டி பாராளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, எம்பி எலெக்ஷன், அந்த பாராளுமன்ற தேர்தல்கள் போல நடைபெறும் தேர்தல்களில் 2 நாடாளுமன்ற தொகுதிகளை வந்து வெற்றி பெற வேண்டும். 2 நாடாளுமன்ற தொகுதிகள்னா கிட்டத்தட்ட 12 சட்டமன்ற தொகுதிகள். அதாவது ஒரு நாடாளுமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது 12 சட்டமன்ற தொகுதிகளை வந்து ஜெயிச்சு 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து வச்சிருக்கணும். இப்போ இதெல்லாம் செஞ்சா தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் கிடைச்சிரும். இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவதற்கு, தேர்தல் ஆணையத்தின் பதிவை பெற்று அந்த பதிவை வந்து காப்பாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி தொடர்ச்சியாக தங்களுடைய சின்னத்தில், அதாவது தங்கள் கட்சிக்கென்று ஒரு பிரதான சின்னம் இருக்குல்ல, இப்ப திமுகவுக்கு வந்து உதயசூரியன் இருக்கு, இரட்டை இலை சின்னம் வந்து அதிமுக இருக்கு, அது போன்ற சில கட்சிகள் வந்து தங்களுக்குன்னு ஒரு சின்னத்தை வந்து போட்டி போட்டு அதன் மூலியமா ஜெயிக்கணும், அதன் மூலியமா வாக்கு வங்கி நிரூபிக்கணும். இதை நிரூபிக்கலைன்னா உங்களுக்கு தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரமும் கிடைக்காது. நீங்க தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ண அந்த பதிவை ரத்து பண்ணிடுவாங்க. அதாவது மக்களே, இதை எதுக்கு வந்து இப்ப நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வந்து தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சீட்டை வந்து பங்கிட்டுக்குவாங்க. அதாவது தொகுதிகள் ஒரு 10 தொகுதியோ 15 தொகுதியோ பார்த்தீங்கன்னா அதை வந்து ரொம்ப ஈஸியாக பிரிச்சுக்குவாங்க. அந்த சின்னன்று வர இடத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். ஒவ்வொரு கட்சியினும் திமுகவும் சரி அதிமுகவும் சரி கொடுக்கக்கூடிய சீட்டில் வந்து நீங்கள் எங்கள் சின்னத்தில் இல்லைங்க, அப்பதான் ஜெயிக்கிறதுக்கு வசதியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு கோரிக்கைகளை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. முடிந்த அளவுக்கு அவங்கள பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்திலேயோ இரட்டை இலை சின்னத்திலேயோ வந்து நிப்பாட்டுன்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு சில கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா அதுக்கு உடன்பட மாட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா தலைவர் thirumavalavan அவர்கள், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மதிமுகவினுடைய duraivaiko அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேருந்து சண்டை போட்டது அண்ணன் thirumavalavan தான். எத்தனை சீட்டுன்றது எனக்கு முக்கியம் இல்லை, ஆனால் நான் நின்னா தனி சின்னத்துல தான் நிற்பேன். அது எடுத்துக்காட்டு சொன்னா 2019 பாராளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா 2 தொகுதி கொடுத்தாங்க. 2 தொகுதியில ஒரு தொகுதி வந்து ரவிக்குமார் போட்டி போட்டார் விழுப்புரத்துல, அவர் உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டார். ஆனா தலைவர் thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா பானை சின்னத்துல தான் போட்டி போட்டார் சிதம்பரத்துல. இதுல உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட ரவிக்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஜெயிச்சிட்டாரு. ஆனா தனி சின்னத்தில் போட்டி போட்ட அண்ணன் thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இழுபறி, உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு 3000 சில்லற வாக்குல தான் ஜெயிச்சாரு. மிகப்பெரிய ஒரு போட்டி, கடுமையான போட்டி.
இதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்னம், அதாவது புது ஒரு சின்னம் வந்து மக்கள்கிட்ட வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு தெரியாது. இப்போ உதயசூரியன், ரெட்டை இலை போன்ற சின்னங்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-35 ஆண்டு காலமா அந்த சின்னத்தை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ புதுசா ஒரு சின்னம் வரும்போது அவங்க குழப்பம் அடைவாங்க. அதாவது இன்னைக்கு இருக்க டிஜிட்டல் யுகத்துல வந்து கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா வயதானவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு சின்னம் தான் மைண்ட்ல இருக்கும். எனவே இதனால பாத்தீங்கன்னா இந்த தனி சின்னம் அப்படின்னு வரும்போது அனைத்து கூட்டணி கட்சிகளும் வந்து நாங்க தனி சின்னத்துல நிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா கூட்டணி கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பெரும்பாலும் அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஜெயிக்கிறதுல வந்து கஷ்டம் அப்படின்றதுனால விரும்ப மாட்டாங்க. ஆனா தனி சின்னத்தில் நின்றால் மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தின் பதிவும் கிடைக்கும், அங்கீகாரமும் கிடைக்கின்றதை நிரூபிச்சிருக்கிறது இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளும் மதிமுகவும். இப்ப இந்த ரெண்டு கட்சிகளும் பாத்தீங்கன்னா தப்பிச்சிருக்கு. உண்மையிலே இந்த தேர்தல் பதிவு ரத்துல இருந்தும் தேர்தல் அங்கீகாரத்துல இருந்து தப்பிச்சிருக்கு. 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து திருச்சி தொகுதியில வந்து duraivaiko போட்டி போட்டார். உள்ளபடி அவ்வளவு ஒரு நெருக்கடி. அந்த மேடையில அவர் வந்து அழுதாரா கட்டும் எல்லாமே நம்ம பார்த்தோம். அந்த duraivaiko அவருடைய வேட்பாளர் அறிமுக விழாவை நம்மளும் கலைஞர் அறிவாலயத்துல போய் பார்த்தோம். அங்கதான் அந்த பிரச்சனை நடந்தது. எல்லாமே டிவியில பார்த்திருப்பீங்க, அவர் மேடையில அழுதது எல்லாமே. அப்ப அவரை வந்து உதயசூரியன் சின்னத்துலதான் நீங்க போட்டி போட்டா நல்லா இருக்கும்னு அவர் அவ்வளோ கட்டாயப்படுத்தினாங்க. ஏன்னா வெற்றி பெறது கொஞ்சம் நல்லா இருக்கும், ஏன்னா இது பெரிய ஒரு தேர்தல், மோடியை வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் ஈஸியா ஜெயிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு அவங்களும் ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு சொல்லும் போல duraivaiko வந்து அவ்வளவு அடம் பிடிச்சு தனி சின்னத்தில் போட்டி போட்டனாலதான் இன்னைக்கு மதிமுகவினுடைய பதிவு பத்திரமா இருக்கு. உண்மையிலே திமுக சொன்னது போல அவங்க உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டி போட்டிருந்தா அவர் எம்பி ஆயிருப்பாரு. ஆனா இன்னைக்கு கட்சி வந்து பறி போயிருக்கும்ல. உள்ளபடியே தலைவர் thirumavalavan அவர்களும் duraivaiko அவர்களும் மிக சாதுரியமாக செயல்பட்டு கட்சியையும் காப்பாத்திருக்காங்க, கட்சியினுடைய அங்கீகாரத்தையும் காப்பாத்திருக்காங்க, கட்சியினுடைய பதிவையும் காப்பாத்திருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டில் வந்து ஒரு 4 கட்சிகள் வந்து பதிவை இழந்திருக்காங்க. அது எந்தெந்த கட்சின்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. முதல்ல பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் இருந்த ஒரு கட்சி. அந்த கட்சி தங்களுடைய பதிவை வந்து இழந்திருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக தமிமுன் அன்சாரி அவருடைய கட்சி மக்கள் ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வச்சிருந்தாரு. அந்த கட்சியினுடைய பதிவு ரத்து செய்யப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருந்த 2 கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாட்டு மக்கள் தேசிய கட்சி, 2 கட்சிகள். ஒன்று அண்ணன் ஜவஹர்லா அவருடைய தலைமையில் இருந்த கட்சி, இன்னொன்று அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்கள் தலைமையில் இருந்த கட்சி. இந்த 2 கட்சிகளும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கட்சியினுடைய பதிவை வந்து இழந்திருக்காங்க. இந்த பதிவை இழந்ததற்கு தேர்தல் ஆணையம் சொன்ன அந்த ஒரு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக மாற்று கட்சியினுடைய சின்னத்தில் நின்று போட்டியிட்டதால் இந்த பதிவு ரத்து செய்யப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தொடர்ச்சியாக உதயசூரியன் சின்னத்திலே நின்று போட்டி போட்டிருக்காங்க, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டலை சின்னத்திலே நின்று போட்டி போட்டிருக்காங்க. அதனால இவங்களுடைய பதிவு வந்து ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த பதிவை மீண்டும் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்னா, இவங்க மீண்டும் போய் பதிவு பண்ணணும்.
இனி வரக்கூடிய தேர்தல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு தனி சின்னத்தை வாங்கி தொடர்ச்சி அதில் போட்டி போட்டு அவருடைய வெற்றியை வந்து அந்த தனி சின்னத்தின் மூலம் பெறும் வெற்றியும் வாக்கு சதவீதம் மட்டும்தான் அவர்கள் கட்சியின் பதிவை மீண்டும் உறுதி செய்யும் என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. எனவே இந்த 4 கட்சிகளும் மீண்டும் பதிவை பெறுமா அல்லது பெறாதா என்பதை பொறுத்திருந்தான் பார்ப்போம். மீண்டும் அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.